இந்த கடைசி பத்துக்குது அல்லாஹ் எங்களை தெரிவு செய்யக்கூடிய காலம். அல்லாஹ் தெரிவு செய்கிறான். மாணிக்கத்தை அரிச்சு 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 சொல்ல மாணிக்கத்தை எடுக்கிற மாதிரி அல்லாஹ் தெரிவு செய்யக்கூடிய காலம் இந்த கடைசி பத்து. நாங்கள் ரமதான் இல்லை, இந்த கடைசி பத்தில் பள்ளியில் நேரத்தை கொடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு நெருக்கமான நல்ல நல்லடியார்கள் எங்களை ஆக்குவானாக. யா அல்லாஹ், எங்களை பார்த்து நீ மன்னிப்பாயாக, எங்களை தாய் தந்தை பார்த்து மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், ரமதான் எங்களை விட்டு விடை பெறுகிறது யா அல்லாஹ். அநேகருக்கு கணக்கில்லாமல் இருக்கிறாங்க யா அல்லாஹ். அந்த கவலைகளை அவனுடைய கல்புல போடு யா அல்லாஹ். எத்தனை இரவுகளை பாழ்படுத்துகிறோம் யா அல்லாஹ், வீணடிக்கிறோம் யா அல்லாஹ். எங்களை மஸ்ஜிதோட, குர்ஆனோட, தொழுகையோட தொடர்பாக்கி வச்சிடுவாயாக. எங்கள் நோன்பு கபூல் செய் யா அல்லாஹ். இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கடினமான உஷ்ணத்தை நோன்பு பிடிக்கிறோம் யா அல்லாஹ். ஒரு நோன்பை கூட வீணாக்கிடாது யா அல்லாஹ். தெரியாதனமா செஞ்ச அந்த குற்றம் மன்னிச்சிடு யா அல்லாஹ். சென்ற காலம் எப்படி யா அல்லாஹ், தெரிஞ்சோ தெரியாமலோ இப்படி தவறு நடந்துட்டு யா அல்லாஹ். இனி வரக்கூடிய இந்த எஞ்சியிருக்கக்கூடிய 10 நாளை சரி சிறப்பாக கழிச்சு உன்னுடைய நெருக்கத்தை அடையக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் எங்களை சேர்த்துவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்து.